வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Red rice மற்றும் பச்சை பயிறு பயன்படுத்தி எப்படி ஹெல்த்தியான கஞ்சி எப்படி செய்கிறங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது ஒரு கிளாஸ் Red rice எடுத்துக்கிறோம். அதில் அரை கிளாஸ் பச்சை பயிறு எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கிறோம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசியும் பருப்பையும் கழுவி எடுத்துகிட்டு அது கூட குருமிளகு, உப்பு, பச்சை மிளகாய், சீரகம், பட்டை, கிராம்பு, பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 12 விசில் வர அளவுக்கு வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான பச்சை பயிறு சிகப்பு அரிசி கஞ்சி ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தேவையான மாதிரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து NandaViews பாருங்கள். லைக், கமெண்ட் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.